என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். செப்டம்பர் மாதம் முதல் தேதி அன்று உங்களை சந்திப்பதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தை ஒவ்வொரு நாளும் பார்க்கிற நீங்கள் தேவனால் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படவும் அவருடைய வார்த்தையில நீங்க வளரவும் அதிகமாக ஜெபிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. அநேகர் இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவருக்குள்ளாக பலப்படுவதற்கு உங்களுக்கு முடிந்த தெரிந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த செய்தியை அனுப்பி வைங்க. இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் எல்லா கிருபைகளினாலும் நம்மை நிரப்புவாராக. உங்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் வீட்டில் உங்களுடைய காரியங்களில் எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுக்கட்டும். உங்க தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலை, உங்கள் படிப்பு எல்லாவற்றிலும், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை, உங்க குடும்பத்தினுடைய எல்லாரையும் கர்த்தர் நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதமும் 136ஆம் சங்கீதத்தின் 16ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். 136:16. தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தினவரை துதியுங்கள். ஆண்டவர் வனாந்திரத்திலும் நடத்துவார். நடத்தினவர் வனாந்திரத்திலே நடத்துவார். ஒருவேளை இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பார்வைக்கு உங்கள் பாதை வனாந்திரத்தை போல இருக்கலாம். வனாந்திரத்துல ஏன் கர்த்தர் என்னை கொண்டு வந்தார் என்று நீங்கள் நினைக்கலாம். எதுக்காக நான் வனாந்திரத்துக்கு வரணும்? இந்த வனாந்திரத்தை ஒருவேளை ஆண்டவர் மாற்றி இருக்கலாமே. வனாந்திரம் இல்லாத ஒரு செழிப்பான பாதையில போனா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏன் என்னை ஆண்டவர் வனாந்திரத்துல நடத்தினார்? எதுக்காக நான் வனாந்திர பாதையில வரணும்னு சொல்லி ஒருவேளை பெரிய கலக்கத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, வனாந்திரத்திலும் நம்மை நடத்துகிற ஒரு தெய்வம் உண்டு என்பதை மறந்துடாதீங்க. வனாந்திரத்திலும் நம்மை நடத்துகிறவர் ஒருவர் உண்டு. நம்முடைய வனாந்திரத்திலே அவர் நம்மோடு இருக்கிறார். நீங்க இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ள நடத்தும் பொழுது எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தவர் வனாந்திரத்திலே அவர்களை தனியே விடல. நீங்க வனாந்திர மார்க்கமா போங்க, நாங்க கானான்ல உங்களை மீட் பண்றேன்னு அவர் சொல்லல. கூடவே வந்தார். பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களோடு கூட அவர் பயணித்தார். எல்லா நன்மைகளாலும் அவர்களை திருப்தியாக்கினார். ஒரு நாள் கூட குறை வைக்கவே இல்லை. நீங்க நினைக்கிறீங்களா வனாந்திரத்துல நான் இருக்கிறேன், எல்லாம் எங்க பார்த்தாலும் வறண்டு போயிருக்கு, என் பார்வைக்கு ஆசீர்வாதம் தெரியலையே, என்னுடைய கண்களிலே நன்மையை பார்க்க முடியலையே நீங்க நினைக்கலாம். உங்கள் கண்களிலே உங்கள் பார்வையிலே ஒருவேளை ஆசீர்வாதங்கள் மறைக்கப்பட்டதை போல இருந்தாலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவன் உங்களை நடத்த வல்லவரா இருக்கிறார் என்பதை மாத்திரம் மறந்துடவே மறந்துடாதீங்க. அவர் நம்மை நடத்துவார். அவர் நம்மை நடத்துகிற தேவன் அவர். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த வனாந்திரம்? இந்த வனாந்திரத்துல தேவன் நம்மை நடத்துகிறார் என்றால் அவர் நடத்துவார். நடத்தும் போது சும்மா ஏதோ ஏனோதானோன்னு கொண்டு போகிறவர் அல்ல. வேறு வழி இல்லாம அந்த பாதையில ஆண்டவர் நடத்தி செல்லல. கொஞ்சம் பக்கத்துல வேற ரூட்ல போயிருக்கலாம். ஆனால் தேவன் ரொம்ப அக்கறையோடு இந்த ஜனங்கள் அந்த ரூட்ல போயிருந்தா யுத்தத்தை பார்க்காதவர்கள், யுத்த பழக்கம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுருவாங்கன்னு தெரியும். அதனாலதான் அவர் இந்த வனாந்தர மார்க்கமாய் சுற்றி அவர்களை நடக்க பண்ணினார். கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று காரியத்தை இந்த வனாந்தரத்துல கர்த்தர் செய்ய போகிறார். இந்த மாதம் நீங்க சந்திக்கிற அந்த வனாந்தரத்துல கர்த்தர் செய்ய போற மூன்று காரியங்களை உங்களோடு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னோடு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் படிக்கிறேன். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். ஆண்டவர் இந்த வனாந்திரத்திலே நம்மை போஷித்தார். ஆண்டவர் அநேக பாடங்களை கற்றுக் கொடுத்து ஆண்டவர் போஷித்தார், நம்மை உணர்த்தினார் என்று பார்க்கிறோம். அவர் நம்மை போஷிக்கிறவர், வனாந்திரத்திலையும் போஷிப்பார். நீங்க நினைக்கிறீங்களா, எப்படி பிரதர் என் கண்ணுக்கு முன்னால நன்மையே காணும், எப்படி எனக்கு ஆண்டவர் ஆகாரம் தருவார், நான் எப்படி உண்ணுவேன், நான் எப்படி என் குடும்பத்தை நான் நடத்துவேன், எப்படி என் குடும்பத்திற்கு ஆகாரம் நான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வார்த்தையை குறித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் வனாந்திரத்திலே நீங்கள் அறியாத மன்னாவினால் உங்களை போஷித்தேன் என்று சொல்லுகிறவர் அதே தேவனை தானே நம்ம ஆராதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க அதே கர்த்தரை தானே ஆராதிக்கிறீங்க. அப்புறம் ஏன் நம்ம கலங்கணும்? வனாந்திரத்தில் என்னை நடத்துகிறீர் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதத்துல ஆண்டவர் ஆச்சரியமாய் உங்களை போஷிப்பார். வனாந்திரத்துல போஷிக்கிற தேவன். 8ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமல். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை போஷிக்கிறேன், ஆனா என்னை மறக்காதன்னு சொல்றார். இந்த மாதத்துல தேவனை மறக்காம இருப்போம், நன்றி சொல்வோம். அதுதான் அதனுடைய அனுபவம். அவருக்கு நன்றி உள்ளவர்களா வாழுவோம், அவருக்காக வாழுவோம். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மறக்காதன்னு சொல்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது ஆண்டவர் வனாந்திரத்திலே நடத்தினவர் போஷித்து நடத்துவார். இரண்டாவதாக யாத்ராகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம். மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகள் எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். கர்த்தர் தமக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். அப்போ வனாந்திரத்துல கர்த்தர் போதித்தார். முதலாவது போஷித்தார்னு சொன்னேன், ரெண்டாவது போதித்தார். வனாந்திரத்துல தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம வனாந்திரமான ஒரு வழியா போகும்போது தான் அங்கே ஆண்டவர் என்ன பாடம் கற்றுக் கொடுக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை வனாந்திரம் இல்லாத ஆட்கள் நடமாட்டம் உள்ள அங்கே யுத்தம் உள்ள இடங்களுக்குள்ள போகணும் அப்படின்னா அங்க அவர் கற்றுக் கொடுத்தாலும் நாம் கேட்க மாட்டோம், கற்றுக்கொள்ள மாட்டோம். நம்முடைய சொந்த ஞானத்தை அறிவை பயன்படுத்துவோம். வனாந்திரமான இடத்துல கர்த்தர் கொண்டு போய் அவர்களை ஆண்டவர் கற்பித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு போதனை செய்து அவர்களை நடத்தினார். பிரியமானவர்களே, ஏன் எனக்கு இந்த வனாந்திரம்னு கேட்குறீங்களா? இந்த வனாந்திர பாதையில தேவன் உங்களுக்கு போதித்து நடத்துவார். பயப்படாதீங்க, ஆண்டவர் நம்மளை போதிக்கிறவர். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதத்தின் 4வது வசனத்தை நான் படிக்கிறேன். 25ஆம் சங்கீதத்தின் 4ஆம் வசனம், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். வனாந்தரத்துல இருக்கிற வனாந்தரத்துல எந்த வழியில எப்படி போகணும்னு தெரியாது. அப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ணும்? உங்க வழிகளை எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 32ஆம் சங்கீதத்தின் 8வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்போ ஒவ்வொரு நாளும் போதிப்பார். நான் போதிக்கப்பட்டேன் என்று பவுல் சொல்றார் இல்லையா? அப்ப நம்மளும் அப்படி சொல்லணும்ல. அப்போ அவருடைய பாதத்துல அமர்ந்து அவரோட நேரம் செலவு பண்ணா அவர் போதிக்கிறது நமக்கு தெரியும். ஏன் இந்த வனாந்திரம்னு கேட்குறீங்களா? வனாந்திரத்துல தான் போதிப்பார். முதலாவது வனாந்திரத்துல போஷித்து நடத்துவார், இரண்டாவது போதித்து நடத்துவார், மூன்றாவதாக வனாந்திரத்துல ஆண்டவர் செய்ய போற இன்னொரு காரியம் ஒன்று உண்டு. ஏசாயா 27ஆம் அதிகாரத்தின் 12வது வசனத்தை நான் படிக்கிறேன். ஏசாயா 27ஆம் அதிகாரம் 12வது வசனம், அக்காலத்திலே கர்த்தர் ஆற்றங்கரையின் விளைவு தொடங்கி எகிப்தின் நதி மட்டும் போரடிப்பார். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் ஒவ்வொருவராய் சேர்க்கப்படுவீர்கள், சேர்க்கப்படுவீர்கள். மற்ற இடத்திலிருந்து அங்கே போரடித்து சேர்த்து கொள்வார். போரடிக்கும் பொழுது கோதுமை மணி தனியா வரும் இல்லையா? மற்றவைகள் எல்லாம் தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் அது தனித்து அது காற்றிலே பறக்கடிக்கப்பட்டு விடும். அப்போ கோதுமை மணியை மாத்திரம் சேர்க்கணும்னா போரடிக்கப்பட வேண்டும். வனாந்திரத்துல தான் போரடிப்பார், போரடித்து நடத்துவார். முதல்ல போஷித்து நடத்துவார், இரண்டாவது போதித்து நடத்துவார், மூன்றாவது அவர் வனாந்திரத்திலே போரடித்து நடத்துவார். அப்போ நம்ம வாழ்க்கையில அவர் போரடிக்கணுமா? வனாந்திரத்துல வச்சுதான் போரடிப்பார். அதனாலதான் எகிப்தின் நதி மட்டும் போரடிப்பார். இந்த வனாந்திர மார்க்கம் முழுசும் போரடித்தார். எதெல்லாம் தேவையில்லாததோ அதையெல்லாம் அகற்றி, இல்லை நம்ம நிறைய நேரம் நமக்குள்ள தேவையில்லாத களைகள் சேர்ந்துருச்சுன்னா, பதர்கள் சேர்ந்துருச்சுன்னா அவர் போரடித்து கோதுமையை மட்டும் பிரித்தெடுப்பார். பிரியமானவர்களே, அதனாலதான் இங்க வாசிக்கிறோம், இஸ்ரவேல் புத்திரரே நீங்கள் ஒவ்வொருவராய் சேர்க்கப்படுவீர்கள், சேர்க்கப்படுவீர்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை சேர்த்து கொள்வார். அதனாலதான் வேதத்துல வாசிக்கிறோம், ஏசாயா 28ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனம், உளுந்து தூளத்தாலே போரடிக்கப்படுகிறது இல்லை, சீரகத்தின் மேல் வண்டிலின் உருளை சுற்ற விடப்படுகிறதும் இல்லை, உளுந்து கோலினாலும் சீரகம் மிலாற்றினாலும் அடிக்கப்படும். அப்போ அவர் எப்படி போரடிப்பேன்றதையும் இங்க சொல்லித்தரார். ரொம்ப போரடிச்சு பிரதர் என்னால தாங்க முடியல, நான் ரொம்ப உடைக்கப்படுறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்படியெல்லாம் போரடிக்க மாட்டார். அதனாலதான் உளுந்த எப்படி போரடிப்பாரா? கோலினால் போரடிப்பார் இல்லையா? அப்போ எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை தான் பயன்படுத்துவார். திராணிக்கு மிஞ்சி சோதிக்க மாட்டார். நீங்க நினைக்கிறீங்களா வனாந்தரம் பிரதர் எவ்வளவுதான் தாங்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? லைட்டா போரடிப்பார். நம்மளை பிரிக்க வேண்டியதெல்லாம் பிரிச்சு, தேவையில்லாததெல்லாம் நம்மை விட்டு அகற்றி, நம்மை சேர்த்து கொண்டு நாம் அவருடையவர்களாய் இருக்கும்படி நம்மை அவருடையவர்களாய் கர்த்தர் சேர்த்து கொள்வதற்காக தான் போரடிக்கிறார். ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். லேவியராகமம் 20ஆம் அதிகாரத்தின் 26வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். லேவியராகமம் 20:26, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். இந்த மாதம் நம்ம இதை மனப்பாட பகுதியாய் தெரிந்து கொள்வோம். நாம் அவருடையவர்களாய் இருக்கும்படிக்கு நம்மை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தார். போரடித்தால் தான் பிரித்தெடுக்க முடியும். அவர் போரடிக்கிறார். பிரியமானவர்களே, அவர் போதிப்பார், அவர் போஷிப்பார், அவர் போரடிப்பார். செப்டம்பர் மாதம் வனாந்திரத்தை போல இருக்கலாம், ஆனால் போஷிப்பார். வனாந்திரத்தை போல இருக்கலாம், ஆனால் போதித்து நடத்துவார். அவர் போதிச்சு நடத்தினா ஒரு குறையும் இருக்காது. அவர் போரடிப்பார். ஏன்னா நாம் அவருடையவர்களாய் இருப்பதற்காக, பிரித்தெடுப்பதற்காக போரடிப்பார். எனவே நன்றியுள்ளவர்களாக வாழ்வோம், ஆண்டவருக்காக வாழ்வோம். அதிகமாக இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வனாந்திரத்தில் எங்களை நடத்துகிறவரை நாங்கள் துதிக்கிறோம். எங்கள் பார்வைக்கு வழி தெரியல, போஜனத்துக்கு என்ன பண்ணுவோம்னு தெரியாது, என்ன செய்வோம்னு தெரியாது, இப்படியெல்லாம் தடுமாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே வனாந்திரத்திலே போஷிப்பேன், வனாந்திரத்திலே போரடிப்பேன், வனாந்திரத்திலே நான் போதிப்பேன் என்று இந்த மாதம் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இவைகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு உம்முடைய பாதத்தில் அமர்ந்து அந்த போதனையை கேட்கவும், மறவாமல் இருந்து அந்த போஜனத்தினால் பலப்படவும், நாங்கள் பரிசுத்தமாயிருந்து போரடிக்கப்படுகிற அனுபவத்தை காத்துக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்தி உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும், போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும். யார் யாரெல்லாம் எனக்கு வனாந்தரம் என்று சொல்லுகிறார்களோ ஆச்சரியமாய் இவர்கள் நடத்தப்படுவார்களாக. உம்முடைய நன்மையை காண்பார்களாக, உம்முடைய அதிசயங்களை காண்பார்களாக. உம்முடைய நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும், கிருபையை தாரும். உம்முடைய ரத்த கோட்டைக்குள் எல்லாரையும் மூடி மறைத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்க பிள்ளைகளை பா நான் ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்றேன்ப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும், நன்மையும் கிருபையும் இருக்கட்டும். வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இந்த குடும்பங்களுக்குள்ள வராதபடி காத்துக்கோங்க. உங்க கரத்துல, உங்க நிழல்ல உங்க பிள்ளைகளை மறைத்து கொள்ளுங்க. தொடர்ந்து உங்க நாம மகிமைக்கா இன்று வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.